ஹாய் மக்களே, thank you so much for வாட்சிங் this recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வெண்டைக்காய் வச்சு வெண்டைக்காய் Stuffed Curry recipe தான் நான் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணியிருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு நம்ம புளி வந்து கண்டிப்பாக சேர்க்க போகிறது கிடையாது. இன்ட்ரெஸ்டிங்கான இந்த ரெசிபிக்குள்ளே போகலாமா? வீட்டு செடியில் காய்ச்ச ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் எனக்கு கிடச்சிது. கடையில் வாங்கினீங்கன்னா முத்தெல்லாம் இல்லாமல் பிஞ்சான இந்த மாதிரி வெண்டைக்காய் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காயை நல்லா கழுவி நல்லா ட்ரை பண்ணிடுங்க. இதில் வந்து தண்ணி இருக்கவே கூடாது. இப்போ இதோட மேல் பகுதி இந்த காம்பையும் கீழ்ப்பகுதியும் இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். எல்லா வெண்டைக்காயும் இது மாதிரி கட் பண்ண பிறகு இப்போ ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா வந்து நம்ம அரைக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு சீல் அளவுக்கு தேங்காய் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு பேஸ்ட் பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மசாலாவை ஹாஃபாக டிவைட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசாலா பின்னால் நமக்கு தேவைப்படும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த வெண்டைக்காய், அதில் வந்து ஒரு கத்தி வச்சு இது மாதிரி நடுவில் வந்து இது மாதிரி கீரல் போட்டுக்கோங்க. இதை வந்து லேசாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து ஓப்பன் ஆகும். இதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்ச ஃப்ரெஷ்ஷான மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே எந்த அளவுக்கு ஸ்டஃப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற எல்லா வெண்டைக்காயிலையும் இதே மாதிரி கீரல் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க stuffing இதுக்குள்ளே வச்சிங்கன்னா வெண்டைக்காய் stuffing முடிஞ்சது. இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி இதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி நம்ம ஸ்டஃப் பண்ண வெண்டைக்காய் எல்லாத்தையுமே நல்லா மீடியம் ஃப்ளேமில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பக்கம் வெந்ததும் இது மாதிரி கரண்டி வச்சு திருப்பி போட்டு எல்லா பக்கத்தையும் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை டீப் ஃப்ரை பண்ணாலும் நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் வந்து சூப்பராக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்குன்னு. இதை வந்து சும்மா நம்ம வெறுமனையாகவே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். மீதி இருக்க வெண்டைக்காயும் இந்த இதே எண்ணெயில் போட்டு பொரித்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இன்னொரு கடாயை வச்சுக்கலாம். நம்ம வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ணோம் பார்த்தீங்களா, அதே ஆயில் தான் இதில் வந்து நான் ஒரு அரிப்பு வச்சு அரித்து அதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் பத்தலை அப்படின்னா இதிலே கூட கொஞ்சம் வந்து நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கடலை எண்ணெயில் வந்து இந்த ரெசிபி பண்ணியிருக்கேன். கடலை எண்ணெய் பண்ணது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து நான் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். நான் அன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தை இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் இந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த இஞ்சியோட பச்சை வாசம்லாம் போகும்படியாக நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுருங்க எண்ணெயிலேயே. இந்த தக்காளி வந்து இருக்கிற இடமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வதங்குற அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம masala ஒரு பவுலில் மாற்றி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, மொதல் அரைச்சது, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு இந்த எண் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. பொறுமையாக இது மாதிரி வதக்கி விட்ட பிறகு நம்ம வந்து ஃப்ளேமை வந்து சிம்லேயே வச்சுட்டு இதை வந்து வெயிட் பண்ணலாம், எண்ணெய் பிரிஞ்சு வரதாண்டியும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். கரண்டி வச்சு இது மாதிரி ஒன்று போல் கலந்து விட்டுட்டு இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி குழம்பு வந்து நல்லா கொதிக்க விடுறேன். கிரேவி கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ண வெண்டைக்காய் வந்து இது மாதிரி பொறுமையாக ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. என்னோட ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. லேசாக இது மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுட்டு இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். ஒரு நாலு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோடனே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான Stuffed Vendaikai Curry வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பாடுக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்குமே இது ஒரு சூப்பர் சைடிஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் என்கிட்ட கமெண்ட்ல சொல்லுங்கள். ரெசிபியில் எதுவும் டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். பாய்.